இங்கே நிகழ்வில் வந்து காட்சியாக காமிக்கப்படுது. எங்கே பார்த்தாலும் தலைகளாக தான் இருக்குது. ஏன்னா இல்லை இடம் இருக்காதுன்னு நினைக்க வெளியே தான் இருந்து பார்க்க வேண்டியது வரும். அருகிலே வந்துருச்சு அதுக்குண்டான நாட்கள்னு காமிக்கப்படுது. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக. இறைவனை கூப்பிட்டு பேச வைக்கிற தலம் எங்கேயும் இல்லை. சித்தர்களை சித்தர்களோட ஓசை கேட்காதுன்னு இல்லை, லேசாக ஏதாச்சும் காற்றுக்கு மரம் ஆச்சுன்னா கூட சித்தர்கள் பேசுதாரு அப்படின்னு சொல்லி கும்பிடுதாங்க. ஆனால் இங்கே வந்து சித்தர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இங்கே எதுக்கு வர முடியலன்னா அவங்களோட புண்ணிய நிலைகள் ஒத்துழைக்க மாட்டாங்க. புண்ணியம் ஏறி நிற்கல இங்கே ஓடியாந்துருவாங்க. இன்னும் வந்து மொது மொது மொதுன்னு வந்து விட போகிறாங்க, எல்லைகள் பிடிக்காமல் விட போகிறாங்க. அப்போ இங்கேருந்தான் சித்தர்கள் கூப்பிடுவாங்க. அவங்களாம் எல்லாமே இங்கே வந்து உட்காந்துருக்க முடியாது. அங்கேருந்து வந்திருக்கோம் வா, இங்கேருந்து வந்திருக்கோம் வான்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். அப்போ தான் உள்ளே வர முடியும். அப்போ அவ்வளோ தூரத்தில் இருந்தெல்லாம் வரதை காமிக்காங்க. விஸ்வாமித்திர மகரிஷி யாரோ ராமஜெயம்னு ஒரு ஆள் எப்போ வரப்போகிறாரோ அதை இப்போ இதுக்கு முன்னாடியே சொல்லி சொல்லிட்டாங்க. அதெல்லாம் சொல்லுதாங்க. அந்த நிகழ்வெல்லாம் நடந்தேற உள்ளது. இப்போ வந்தவங்களாம் பாக்கியசாலிகள். உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு நாளைக்கு இடம் இல்லை, அங்கிட்டு இல்லை, இங்கிட்டு உட்காரது இல்லை, அங்கிட்டு உட்காரது இல்லைன்னா ஆள் இங்கே ஏகப்பட்ட சீடர்கள் இருப்பாங்க தொண்டு பண்ணதுக்கு. தளம் நோக்கி டிவியில் தான் பார்க்க முடியும். அங்கிட்டு ஒரு ரூம், அங்கிட்டு ஒரு ஹால் இருக்கும், இங்கிட்டு ஒரு ஹால் இருக்கும், சச்சங்கம் நடக்காத ஒரு இடத்துல இருக்கும். அப்படி தான் பார்க்க வேண்டிய நிகழ்வுகள் கூட நான் வருங்காலங்களில் நடக்க போகுது. அதெல்லாம் கூடிய விரைவில் நடக்க போகுது. ரொம்ப அதுக்கெல்லாம் நாள் இல்லை. என்ன சித்தர்கள் நினச்சான்னா இமைக்கும் அகத்திய பெருமான் நினச்ச மாதிரி இப்படி கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே அவங்க நினச்சான்னா அற்புதம் நிகழ்த்திடுவாங்க. நமக்கு வந்து பழகணும்ல, நடைமுறையை பழகணும். எங்கே இடர் இருக்குது, இன்னல் இருக்குன்னு பார்க்கணும். எங்கே எப்படி என்ன சூட்சமங்கள், எங்கே என்ன என்ன ரூபத்தில் என்ன வரும் அப்படின்னு பார்க்கணும். எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு, கற்றுருந்தாலும் இன்னும் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இயல்பில் வந்தால் எப்படி சில விஷயங்கள் இயல்பில் எப்படியெல்லாம் வரும், அதுக்கெல்லாம் எப்படியெல்லாம் எதிர்கொள்ளணும், பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கு நமக்கு, சீடர்களுக்கும் சேர்த்து. அது வரையில் வளர்ச்சி, இகலோக வளர்ச்சிங்கிறது இங்கே அஷ்டலட்சுமிகளும் குடிகொண்டு இருக்கான். அவர் உட்காந்து இது ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சிவபெருமான் கண்ணை அசைஞ்சான்னா எல்லாருமே வந்து பணி செய்ய இருக்காங்க. அகத்திய பெருமான் கையில் உயர் சூட்சமதாரி அகத்திய பெருமான், யுகங்கள் பட கண்டவர். எத்தனையோ யுகங்கள்னு நமக்கெல்லாம் தெரியாது. எங்கே எங்கே ஒன்று ரெண்டு அகத்திய பெருமான் சொன்ன விஷயங்கள் அற்புதங்கள்லாம் நம்ம செவிகளுக்கு கேட்கு. அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பத அற்புதங்கள்லாம் நமக்கு தெரியாது. நினச்சா உடனடியாக உங்கள் வாழ்விலையும் சிவசபை இய இயல்பு வாழ்வே மட்டும் பண்ணுக்கு பண்ணாமல் வர்றவங்களோட வாழ்லையும் வாழ்வுலையும் வந்து சிவசபை எப்படி உயர்தோ அதே மாதிரி சீடர்களுக்கும் பஞ்சபூதங்களோட ஆற்றல்களை கொடுக்க போகிறாங்களாம். வணங்கி நிற்கிறவங்களுக்கு பஞ்சபூத ஆற்றல்லாம் யார்? சிவ சிவ சிவபெருமானோட ஆற்றல் தான், சிவ பிரபஞ்சத்தோட ஆற்றல் தான். இங்கேருந்து அவங்க சரணாகதி ஆகையில் காலையில் சொன்னோம்ல, நீங்களே சிவமாகணும், அதுதான் இங்கே உள்ள தாரக மந்திரம்ன்ட்டு. அப்போ பஞ்சபூத ஆற்றங்கள் பகிரப்படுதுன்னு இப்போ நூல்லாம் வர வளர் நூல் எல்லா நூலையும் வந்துக்கிட்டு இருக்குது. பஞ்சபூத ஆற்றல்கள் உங்களுக்கு சரியான விகிதத்தில் பகிரப்படும் போது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாக தான் நடக்கும். நோய் நொடி இருக்காது, வேறு விஷயங்கள் ஏற்ற தாழ்வுகள் இருக்காது. இகலோகத்தில் வரக்கூடிய மனது வந்து மொத்தத்தில் நிம்மதியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கணும் இருக்கும். அப்படிங்கிற எல்லா அதுக்குள்ளேயே எல்லாம் அடக்கம் தானே. அமைதியாக இருக்குன்னா எல்லாம் சரியாக இருந்தால் தானே மனசு அமைதியாக இருக்கும். அதுக்காண்டி கிட்டா பொருளுக்கு ஏங்கிட்டு இருந்தால் அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. கிடைக்காத தண்ணிக்கு குதிச்சுக்கிட்டு இருந்தாலும் குதிச்சு குதிச்சுக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை பூரா குதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். எது எட்டுமோ அதை பிடுங்கி திங்கிறது கற்றுக்கிடணும். மேலே கை கிடைக்கிற கண்ணியை விட்டுட்டு உச்சி கொலையில் இருக்கிறத ஆன்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் இது அழுகி போயிடும். அதனால் கிடைக்கிறத பிடிச்சி சாப்பிட தெரிஞ்சிருக்கணும், இருக்கிறத வச்சு நிம்மதியாக இருக்க தெரிஞ்சுக்கணும். நிஜ நிஜம் வந்து நிகழ்காலம், சென்றது போயிடுச்சு, வந்தது எப்படி வருமோ தெரியாது. நிகழ்காலத்தில் இறைவனோட கரங்களை பிடிச்சிக்கிடணும், காலை பிடிச்சிக்கணும்.
அந்த வெத்தலை கதை தான். ஒரு வெத்தலை கதை உண்டு தெரியுமா?
அகத்திய பெருமான் அகத்திய பெருமான் கதை சொல்லுவாங்க, எல்லாரும் கேளுங்க, எங்களுக்கும் தெரியாது யாருக்கும்.
நிகழ்காலத்தில் நிகழ்காலத்தில் இருக்கின்ற நல்லவைகளை அனுபவிக்காது எதிர்காலத்திற்கு எதிர்காலத்திற்கென்று ஓடி அலைபவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதற்கு அத்தகைய க அத்தகைய சான்று, அது அக்கதை ஒரு சான்று என்று அகத்தியன் கூறுகின்றோம். அடுக்காக ஏழு எட்டு வெற்றிலையை வாங்கி குளிரூட்டப்படுகின்ற அத்தகைய அறைக்குள் வைத்து நாளை தேவை என்று வைத்து விடுகின்றான் ஒருவன். வெளியில் மறுநாள் எடுக்கின்ற பொழுது மேல் இருக்கின்ற இரண்டு வெற்றிலை நிச்சயமாக எப்படி இருக்கும்? வாடி இருக்கும். வாடிய வெத்தலையை பயன்படுத்துவோம், இது மறுநாளைக்கு இருக்கட்டும் என்று அதனை வைத்து விடுவான். இன்று வாடிய வெத்தலையை பயன்படுத்துவான். நாளை அதனை எடுக்கும் பொழுது எவ்வாறு இருக்கும்? அதுவும் வாடி இருக்கும். இறுதி வரை, இறுதி நாள் வரை அவன் வாடிய வெற்றிலையைத்தான் தின்பான். அவ்வாறு அவன் மரணமடைந்து மரணமடைந்து அவன் படுக்கையில் இருக்கின்ற பொழுது வெற்றிலை வாங்கி வர கூறினார்கள். புதியதாக வெற்றிலையை அங்கிருந்து பெற்று வந்தார்கள். அவன் மைந்தன் கூறினான், என் தந்தைக்கு வாடிய வெற்றிலைதான் பிடிக்கும் என்று மறுபடி கொடுத்துவிட்டு வாடிய வெற்றிலையைத்தான் வாங்கி வந்தார்கள். வந்து அவனுக்கு படைத்தார்கள். இதுதான் சித்தன் கூறிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாளை நாளை எதிர்காலம் எதிர்காலம் என்று அலைவோர்கள் நிகழ்காலத்தை இழக்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிகழ்காலத்தை நிஜமென்று ஏற்றுக்கொண்டு வாழுங்கள், எதிர்காலம் என் கையில் உள்ளதென்று ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதிர்காலம் என்னவென்று அறிய வேண்டுமா? நிஜமாக நிகழ்காலத்தை நல்முறையில் உன் பணியை ஆற்று. உன் பணியை நீ ஆற்றி வருகின்ற பொழுது அக்காலம் முக்காலமும் உணர்ந்த அகத்தியனை ஏற்றுக்கொண்ட சபையாசான் கரத்தில் உள்ளது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தொடர்க சீடனே சித்தனே.
அது மாதிரி நான் இப்போ வந்து இப்போ எனக்கு பிரச்சனை இருக்குது. சபைக்கு வர்றவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, எனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது லைஃபு. என் பையன் அங்கே இருக்கான், ரூபா இங்கே போட்டான், அது வரமாட்டேங்கு. என் மகளுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, அது இருக்குது இது இருக்குது, இதை வந்து சரி பண்ணிட்டும் நான் நான் வந்து தவம் பண்ணுதேன், எல்லாம் செய்தேன், இப்போ உட்காந்தா ஒன்றும் வரல சாமி அப்படின்னு அவங்க சொல்லாட்டாலும் அவங்களோட உள் ஆழ்மன கேள்வி அந்த பதட்டம் தான் இருக்குது இங்கே வந்து உட்கார்றவங்களுக்கு. நாங்கள் என்னென்னா இப்போமே உனக்கு நிம்மதிக்கான சாவியை கொடுக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது. இங்கே சுற்றி ரெண்டு மந்திரங்கள் கொடுக்கப்படுது. ஒரு சுற்று ஒரு மந்திரம், அது ஒரு ஒரு லாக்கு திறக்கிறதுக்கு. இன்னொரு சுற்று ரெண்டு சுற்று சுற்றுனா தான் திறக்கும். முதல்ல அகத்தீசாய நமங்கிற மந்திரம், இன்னொரு சிவமகா வாலை சித்தானு, ரெண்டும் ஒரே மந்திரம் தான். இருந்தாலும் உங்களை கொஞ்சம் அந்த அந்த வினை லாக்கை கலட்டுறதுக்கு ரெண்டும் தேவைப்படுது. நீங்கள் ரெண்டு சுற்று சுற்றுங்க அப்படின்னா சாவியை கொண்டு வீட்டில் வாங்கி வச்சுட்டு இழுத்தா வருமா? சாவியை கொண்டு வீட்டில் வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுட்டு நல்லா வச்சுட்டு சும்மா போட்டு திறக்காமல் போட்டு இழுக்குது, லாக்கரை போட்டு இழுத்தா சாவி இங்கே இருக்குது. அதை எடுத்து வச்சு ரெண்டு சுற்று சுற்றணும். அதான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும், மந்திரம் சொல்லணும் சபையை நோக்கி. சரி, எனக்கு காலையில் அலுப்பாக இருக்குது, அதுக்கும் கொஞ்சம் இப்போ ரிலாக்ஸ் கொடுத்துருக்காரு அகத்திய பெருமான். காலையில் எனக்கு ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் வந்து முக்கியமான நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் நைட் டியூட்டி போயிட்டு வரேன், ஷிஃப்ட்டு மாறுது, லேட்டாக வந்து படுக்கேன், எல்லாம் சுமை தூக்கம், அதான் இது எதா ஏதோ ஒரு தொழில் செய்தோம் அப்படின்ட்டு வந்து பார்க்கல. அப்போ அதையும் நகர்த்தி கொடுக்காங்க. எல்லாருக்கும் இல்லை, முடியாதவங்களுக்கு சாயங்காலம் உட்காருங்க, டயம் கிடைக்கல உட்காருங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து கொஞ்ச நாளைக்கு பண்ணால் போதும். பிறகு சிவசபையோட சீடர்கள் பண்ணால் நீங்கள் சித்த சபைக்கு தொண்டாட்டி வந்துடுவீங்க. அப்போ வந்து நீங்கள் மந்திரம் சொல்ல வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம். எப்போ பார்த்தாலும் மந்திரம் உங்களுக்குள்ளே சூட்சமாக ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தூங்கையில் கூட ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமகன்னு அதுக்கு தான் நாற்பத்தெட்டு நாள் சொல்ல சொல்லுது. நாற்பத்தெட்டு நாள் சொன்னால் அது உள்ளுக்குள்ளே போய் ஆன்மாக்குள்ளே போய் பதிஞ்சிரும். பிறகு அது சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நிப்பாட்டினாலும் அது நிற்காது.
ஆ அப்படி வந்துடும். கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் ஓம் நம நாராயணா சிவாய நமகங்கிற நாமத்தோட அகத்தியர் நாமம் முந்திட்டு வரும். எந்த யாரை பார்த்தாலும் ஓம் அகத்தீசாய நமக. இப்போ எல்லா வீட்லேயும் அது நிதர்சனமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லார் வீட்லேயும் அந்த நாமம் சிவசபை சீடர்களோட வீட்லையெல்லாம் அது வந்து நீக்கமர நிறைஞ்சிருக்கு. அப்போ வந்து இங்கே என்ன சபைக்கு என்ன அருளி இருக்காங்கன்னா, அகத்திய பெருமான் நாமத்தை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி இங்கே எல்லோரும் விநாயகப் பெருமானே அவர் நாமத்தை சொல்லலைன்னா விடுவாரா? விடமாட்டார். சிவபெருமானே கூட விடமாட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சபையில் வந்து அகத்திய பெருமான் நாமத்தை சொன்னால் போதும். சிவமகா வாலை சித்தன் நாமத்தை எதுக்கு சேர்த்து சொல்லுதுன்னா, சிவமகா வாலை சித்தனோட அவதாரத்தை வந்து பிரபஞ்சம் அறியலை, பூலோகம் அறியலை. அப்போ வந்து சபை வளர்ந்தா தான் யுகம் மாறும். அப்போ வந்து சபையை வளர்க்கணுன்னா சிவமகா வாலை சித்தனோட சிவமகா வாலை சித்தன் அகத்திய நாமத்துக்குள்ளே அடக்கம்தான். இது எதுக்குன்னா அகத்திய பெருமான் உலகம் ஃபுல்லாக விரிஞ்சிருக்கார். எங்கே பார்த்தாலும் எந்த கோயிலில் பார்த்தாலும் இங்கே வரமாட்டாங்க. பிறகு ஓம் அகத்தீசாய நமகன்னு கோயிலுக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுவாங்க. அங்கிட்டு இங்கிட்டு உட்காந்து இப்படி யுகம் எப்படி மாறும்? இங்கே சபை அமைக்கணும்ல, எல்லா இடத்துலையும் கற்கோயில்கள் எல்லா இடங்களும் இருக்குது. உயிர்ப்பான சபைகள் உருவாகணும். பேசக்கூடிய சித்தர்கள் பேசக்கூடிய இந்த தலங்களை வந்து விரிவுபடுத்தணும். அதுக்கு தான் ஏன்னா அங்கே போனோன்னா சில பேர் தப்பாக கூட நினைப்பாங்க, என்னடா அகத்திய பேர் நாமத்தை சொல்லுவாங்க, ஏன் வாழும் குருன்னு இவன் நாமத்தையும் சேர்த்த சொல்லுவாங்கன்னு அப்படி நினைப்பாங்க. உயர் சீடர்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க. இதுக்காக தான் இதில் உள்ள சூட்சமாக அது அது இன்னும் வேறு இறை சூட்சமங்கள் ரொம்ப இருக்கலாம். அதுக்காண்டி ரெண்டு நாமம். அதுக்கு பிறகு மூணாவது ஒன்று சொல்லுதாங்க, பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை திருவடி போற்றி அப்படின்னா அதில் முழுவதும் ஆகிடுது. அப்போ சபையை உலகமெல்லாம் பரப்பணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த நாமங்கள். எல்லா கடவுளும் அதுக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்னு சொல்லிட்டாங்க. இதுக்குள்ளே வந்து எல்லாரும் வந்துட்டாங்க. மும்மூர்த்திகள், முப்பெருந்தேவிகள், நவக்கிரகங்கள், பஞ்சபூதங்கள், அறுபத்தி மூணு பன்னிரெண்டு ஆழ்வார்கள், எங்கே எங்கே சந்து பொந்தெல்லாம் நமக்கெல்லாம் தெரியாத லோகங்கள்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் எல்லாம் ஆதரிச்சிட்டாங்க. ஏன்னா அப்படி நாம வந்து மந்திர சொல் இது, மந்திர சாவி இது. அந்த சாவியை உங்கள்கிட்ட கொடுத்துருந்தோம். பிறகு என்ன, பிரபஞ்சத்தில் இருந்து எடுத்த விஷயங்கள் உங்களுக்கு துன்பமாக வருது, அதை கொடுத்துருங்க, கடனை கொடுத்துருங்கன்னா இதை சொல்ல ஆரம்பிக்கல உங்கள் கடன் தீர்ந்துக்கிட்டே வந்துடும். ஏன்னா நீங்கள் சொல்ல என்ன மந்திரம் போடுவிய, காலையில் என்ன வழி இடம்னா ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவிய, பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொல்லுவிய, எனக்கு நல்லது நடக்குன்னு சொல்லுவிய, நாலு பேரை சபையை பா அனுப்பிடுவிய. நாலு பேரை ஒரு ஆளுக்கு இருக்காங்க சபையில், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சபைக்கு வந்துட்டு போகிற ஆட்கள் இருக்குது. நான் மட்டும்தான் போவேன், யாரையும் கூப்பிட்டு போகக்கூடாது, யாருக்கும் தெரிஞ்சிடவே கூடாதுன்னு ஆட்கள் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அவன் காலப்போக்கில் விரிவாவாங்க. என்ன அது எங்கள் தெருவுக்குலாம் தெரிஞ்சிடக்கூடாது, மோசமான ஆளுக்க நான் என்னையும் ஜோலி முடிச்சிருவாங்க அப்படின்ட்டு வேறு எல்லையில் சொல்லுங்கள், வேறு எல்லையில் சொல்லுங்கள். உங்கள் தெருவில் சொல்ல வேண்டாம், பக்கத்து வீட்டில் சொல்ல வேண்டாம். ஃபோன் இருக்குல்ல கையில், யூடியூப் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஊர் விட்டு ஊர் சொல்லுங்கள், நாடு விட்டு நாடு சொல்லுங்கள், தேசம் விட்டு தேசம் சொல்லுங்கள். எங்கே சிங்கப்பூரில் ஆள் இருக்குது, அமெரிக்காவில் ஆள் இருக்குது, நியூசிலாந்தில் ஆள் இருக்குது, எல்லா இடங்கள்லையும் நமக்கு ச சபையில் ஆட்கள் இருக்குது. அங்கே பத்து பேர் சேர்ந்துட்டா சபை உருவாயிடுச்சு. அங்கே அப்படி தான் உருவாக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கூட அந்த நூல்தாங்கும் சீடருக்கு ஏர்போர்ட்டில் போய் நின்று அந்த கடவுச்சீட்டை அது அந்த ஆய்வு பண்ணக்கூடிய காட்சிகளை வந்து காமிச்சிருக்கா பிரபஞ்சம் அகத்திய பெருமான் காமிச்சிருக்காரு. அதெல்லாம் அதி விரைவில் நடக்க இருக்குது. அதுக்குள்ளே உஷாராயிக்கோங்க. வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு அங்கே சச்சங்கம்லாம் இயல்பாக நடக்காது. சச்சங்கங்கள் கம்மியாகும், கிளைச்சபையில் நடக்கும், அங்கங்கே நடக்கும். இயல்பில் வந்து இங்கே நடக்கக்கூடிய சச்சங்கங்கள் கம்மியாகும். இந்த ஆறு நாள் பூஜைகள் கூட அங்கங்கே நடக்கக்கூடிய ஒரு நிலைகள். பிறகு நித்திய சச்சங்கம் இங்கே நடக்கும். இங்கே இல்லாத அப்போ வெளியில் டெய்லி காலையில் ஆரம்பிச்சிட்டான்னா எல்லா விஷயம் அபிஷேகம் நடக்கும், தவம் நடக்கும், சச்சங்கம் நடக்கும். அப்படி நிகழ்வுகளும் வருங்காலத்தில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வெளி எல்லைகள் தாண்டும் போது அங்கங்கே நடக்கும். இருந்தாலும் நீங்கள் இந்த இது வழியாக சாதனங்கள் வழியாக பார்த்துக்கலாம். அதுக்கு கூட அதுக்கு பிறகு வந்து நீங்கள் சச்சங்கம் பார்க்கணுன்னு அவசியமே இருக்காது. ஏன்னா சச்சங்கம் உங்களுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சிவசபை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் மந்திரம் சொல்லணும்.
நிறைய சீடர்கள் அதனை உணர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமாம், உறக்கத்தில் அங்கே கோயம்புத்தூர்.
இவன் இல்லத்தில் இவன் இல்லத்தில் மறுநாள் சற்சங்கம் இல் சபையில் இச்சீடனோடு சுற்றி படுத்திருந்தவர்கள் இரவு சற்சங்கம் முழுவதையும் இவனுக்குள் நிகழ்ந்ததை, இச்சீடனுக்குள் நிகழ்ந்ததை, சிவசூட்சம நூல் தாங்கும் சீடனுக்குள்ளிருந்து அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் நிகழ்த்திய சற்சங்கத்தை சுற்றி படுத்திருந்தவர்களெல்லாம் அற்புதமாக கேட்டு மகிழ்ந்திருந்தார்கள். எழுந்திருக்கின்ற பொழுது, ஐயா அகத்திய பெருமானே, சற்சங்கத்தை நிறைவாக கேட்டோம் இரவு என்று உரைத்தார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிகழ்வுதான் அந்நிகழ்வுதான் இனி வரும் காலங்களில் எல்லாம் எங்கெங்கு அமர்ந்திருந்தாரும் அவர்கள் சிவகூரைக்குள் அமர்ந்திருப்பார்கள். உள்ளுக்குள் நிகழும் நிகழ்வு சற்சங்கமே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.